வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த வருஷம் சரியான மழைப்பொழிவு இல்லாதனால இந்த கண்வெளி கிழங்குல பார்த்தீங்கன்னா பூக்களை வந்து கருகி போயிடுது. பூக்கள் கருகி போகிறதுனால பிஞ்சு வந்து ஊறுறது கிடையாது. இந்த கண்வெளியை பொறுத்த வரைக்கும் என்ன விதைகளுக்குன்னு கேட்டிங்கன்னா, பிஞ்சு ஊறி முக்கால்வாசி வர்ற வரைக்கும், அந்த காயாகிற வரைக்கும் பூக்கள் வந்து அப்படியே இருக்கணுங்க. அந்த பூக்கள் வாடாமல் கருகாமல் இருந்தால் தான் பிஞ்சு வந்து கபகன்னு ஊறும். நம்ம அந்த பூக்களை எப்படி கருகாமல் பார்த்துக்கிறது கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு டானிக் இருக்குது. இந்த சொல்லுங்கிற டானிக் யூஸ் பண்ணோம்னா அந்த பூ வந்து கருகாமல் இருக்கும். இந்த சொல் டானிக் எப்படி யூஸ் பண்ணணும், எந்த முறையில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த சொல்லோட மூலப்பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபார்க்ளோபென்ஜிரான் 0.1%, பாக்கி 94% வந்து ஆல்கஹால். இந்த சொல் தாங்க பிராண்டு. இந்த கெமிக்கல் வந்து இன்னும் சில கம்பெனியில் வருது. இந்த சொல்லுங்கிற பிராண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 வருஷமாக இருக்குது மார்க்கெட்டில். கண்வெளி காடு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்வெளி போடக்கூடிய பெரும்பான்மை விவசாயிகளுக்கு இந்த சொல் பற்றி தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாமல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மருந்தை வந்து தனியாக தான் அடிக்கணும். நிறைய பேர் கலந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, கண்வெளி போட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதிகப்படியான ஏக்கர்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதாவது 500 டேங்க் 1000 டேங்க் இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி தான் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சொல்லை பொறுத்த வரைக்கும் தனியாக தான் அடிக்கணும். அதாவது இள நேரத்தில் தனியாக டேங்க் டேங்க் ஊற்றி 10 மில்லி, அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு தனியாக அடிச்சிங்கன்னா தான் நல்லா ரிசல்ட் தெரியும். 3 நாள்லேயே 500 டேங்க் 1000 டேங்க் அடிக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, கூலி கொடுக்கணுமேன்ட்டு மருந்தோட கலந்து அடிச்சிடுறாங்க. நீங்கள் கெமிக்கலோட கலக்கிற போது இதுவும் கெமிக்கல் தான். நீங்கள் மற்ற மருந்தோட கலக்கிற போது 50% தாங்க வேலை செய்யும். கம்பெனி ரெக்கமெண்டே பார்த்தீங்கன்னா தனியாக தான் ரெக்கமெண்ட் பண்ணுது. நம்மளும் தனியாக அடித்தா தாங்க நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இது கூட ஒட்டு பசை கூட கலக்கக்கூடாது. அதாவது இள நேரத்தில், அதாவது வெயில் இல்லாத டயத்தில் அடிக்கணும். இதில் ஒரு புரளி ஒன்று இருக்குது. மழை காலங்கள் அடிச்சும் அழுகி போயிடும் அப்படின்னு ஒரு புரளி ஒன்று இருக்குது மார்க்கெட்டில். இதுவும் தவறான புரிதல் தான். மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா பயிருமே இலகுவாக இருக்கும். மழை நீரில் இயற்கையாகவே நைட்ரஜன் இருக்குது. அதிகப்படியாக நைட்ரஜன் போய் நல்லா குளந்தோட்டம் வரும். குளந்தோட்டம் வருகிற போது என்னன்னு பயிர் வந்து இலகுவாக இருக்கும். இந்த கண்வெளி பூவும் அதே மாதிரி தாங்க. மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே சீக்கு அட்டாக்காக பார்க்கலாம், நோய்கள் வரும். ஏன்னா கண்வெளியும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் தான் பூ பூக்குது. சரியான மழை டயத்தில் தான் அந்த பூ வந்து பூக்குது, அதிகப்படியான பூக்கள் பூக்குது. அந்த மாதிரி மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா கண்வெளி செடி வந்து இலகுவாக இருக்கும், பூவும் இலகுவாக இருக்கும். சொல் மட்டும் கிடையாதுங்க, மார்க்கெட் கிடைக்கும் எந்த டானிக் அடித்தாலும் உங்களுக்கு மேற்கொண்டு இலகுவாக தான் செய்யும். ஒரு நார்மலாக இருக்கிற மனுஷன் வந்து போதையாக இருக்கும் போது லேசாக தொட்டால் விழுந்துடுவார். அதே மாதிரி தாங்க இந்த பயிரும். மழை காலங்களில் பொதுவாகவே கண்வெளி செடி வந்து ரொம்ப இலகுவாக இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி மேற்கொண்டு இலகுவாகக்கூடிய டானிக்கள் சொல் மட்டும் கிடையாதுங்க. சீவிட் எக்ஸ்ட்ராக்ட், அமினோ ஆசிட், ஹாமோபரசிலிட் இந்த மாதிரி மார்க்கெட்டில் இலகுவாகக்கூடிய டானிக் நிறையா இருக்குது. இந்த இலகுவாகக்கூடிய டானிக் எதை அடித்தாலும் உங்களுக்கு வந்து கண்வெளி வந்து மேற்கொண்டு இலகுவாகும், ஈஸியாக அந்த பங்கில் வந்து அட்டாக் ஆகும். இதனால தான் இந்த மழை காலங்களில் அந்த டானிக் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மழை காலங்களில் அப்படி என்னப்பா டானிக் அடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய எது வேணாலும் அடிக்கலாங்க. பயிருக்கு இலவாகக்கூடிய டானிக் நீங்கள் அடிக்கக்கூடாது. பயிருக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய சில டானிக்கள் இருக்குது, அதை அடிக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு ஆர்த்தோ சிலிசிக் ஆசிட் அடிக்கலாங்க, மைக்ரோநியூட்ரன்ட் அடிக்கலாங்க. இந்த மைக்ரோநியூட்ரன்ட் ஒரு சிலர் அடிக்க மாட்டாங்க.
மைக்ரோநியூட்ரியன்ட் போய் என்ன ஆகும்னா ஸ்ட்ரென்த் தான் கொடுக்கும் பயிருக்கு. இந்த ஆர்த்தோசிலிசிக் ஆசிட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒட்டுப்பசையாக வேலை செய்யும், பொட்டாசாக வேலை செய்யும், ஒரு ஃபங்கிசைடாக வேலை செய்யும். ஆர்த்தோசிலிசிக் ஆசிட்டை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காத விவசாயிகள் பார்த்துக்குங்க. இந்த ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ் கண்வழி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு. இதை பெரும்பாலும் யாருக்குமே தெரியாது. இந்த ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மழை காலங்களில் எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். ஒட்டு பசையாக வேலை செய்யும், பொட்டாசாக வேலை செய்யும், ஒரு ஃபங்கிசைடாக வேலை செய்யும். இது எல்லா கம்பெனிலும் இருக்குது. நீங்கள் தேடி பிடிச்சி கேட்டு வாங்கிங்க. இதனால பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் சொல்ல அடிக்கக்கூடாது, நோய் ஆயிரும், அதாவது பூக்கள் அழுகி போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரணத்தால பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் இந்த டானிக் அடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. நமக்கு வந்து அடமழை தாங்க பெய்யக்கூடாது. இதுலேயே இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு பூவில் தொடர்ந்து 2 முறை 3 முறை போயிடுச்சுன்னா அந்த பூ பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி ஆயிரும். நீங்கள் பூவை பிடிச்சி இழுத்தாலும் லப்பர் மாதிரி விரியுங்க உங்களுக்கு. இந்த 2 முறை 3 முறை போன அந்த பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிரும். நீங்கள் எவ்வளோதான் அடமழை பெஞ்சாலும் அந்த பூ வந்து அழுகி போகாது. காயாகி பிஞ்சாகி அது பழம் வெடிக்கிற வரைக்குமே அந்த பூ அப்படியே தாங்க இருக்கும். நீங்கள் தனியாக அடித்து, அதாவது ஒரே பூவில் வந்து 2 முறை 3 முறை சொல் போயிட்டா எவ்வளோதான் அடமழை பெஞ்சாலும் பூ வந்து அழுகாது, ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மழை இல்லாத டயத்தில் ஒரு 3 முறை 4 முறை ஒரே பூவுக்கு, அதாவது மேற்கொண்டு பூ பூத்துட்டே இருக்கும். கண்வழி செடியை பொறுத்த வரைக்கும் மேலே மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பூ பூத்துட்டே இருக்கும். நம்ம புதுசாக போகக்கூடிய பூவுக்கு டானிக் அடிக்கணும். அப்போ நம்ம ஒரு டைம் அடிச்சிட்டோமே அப்படின்ட்டு 15 நாளைக்கு அடிக்காம விடாதீங்க. கண்வழி பொறுத்த வரைக்கும் படபடன்னு மேலே வந்து படபடன்னு பூ பூத்து ஓஞ்சி போயிடும். அப்போ உரம் கொடுக்குறதும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துட்டே தான் இருக்கணும், தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் மருந்தடிக்கிறதும் தொடர்ந்து அடிச்சே தாங்க இருக்கணும். அந்த பூக்களை வந்து அழுகாமல் நீங்கள் பாதுகாத்துக்கணும். அழுகாமல் பாதுகாத்துக்கு இப்போ மார்க் நிறைய கெமிக்கல் இருக்குது. இந்த சொல்ல உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்னா, கண்வழி பூ பார்த்தீங்கன்னா பூக்கிறப்போ 2 கலராக இருக்கும். இந்த சொல்லை வந்து ஒரு டைம் அடிச்சிங்கன்னா 3ஆவது நாள் பார்த்தா ரெண்டும் சேர்ந்து ஒரே கலராக மாறிடும். மேலேயும் கீழேயும் வேறு வேறு கலராக இருக்கக்கூடியது ஒரே கலராக வெள்ளை கலராக மாறிடும். ரெண்டாவது முறை போகிறப்ப சுத்தமாக தடிமனாகி அது ஒரு கலராக மாறும். மூணாவது முறை போகையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த லப்பர் மாதிரி ஆயிரும். எல்லா கலரும் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்பர் ஆகி மேலே மேலே நிற்கும் எல்லாமே. இதே மாதிரி காய் முக்கால்வாசி ஊற வரைக்கும் இந்த பூ இருக்குங்க. பழமாய் வெடிக்கிற வரைக்கும் இருக்கும் அந்த பூ. இது வந்து மார்க்கெட் ரொம்ப வருஷமாக இருக்குது, அதாவது 20 வருஷமாக இருக்குது. நானே கிட்டத்தட்ட 17-12 வருஷமாக கொடுத்துட்ருக்கேன். நானே இந்த 17 வருஷமாக சொல்லோடவே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சொல் எப்படி வேலை செய்யும் அணு அணுவாக வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் அனுபவித்து பார்த்து வச்சுருக்கேன். அதனால் விவசாயிகள் வந்து தனியாக தான் அடிக்கணும். நீங்கள் கெமிக்கலோட கலந்து அடிச்சிங்கன்னா சொல்லோட வேலை வந்து ஒரு 50% தான் இருக்கும். 50% சொல்லவும் முடியாது. நீங்கள் சொல்லோட வேலையை வந்து முழுசாக நீங்கள் பார்க்கணும், நீங்கள் உணரணும் அப்படின்னா தனியாக தாங்க அடிக்கணும். டேங்கு 10 மில்லி இள நேரத்தில் தான் அடிக்கணும். வெயில் அடிக்கக்கூடாது. வந்து ஆல்கஹால் கண்டென்ட்டு ஆவியாகி போயிடும். வெயில் அடிச்சிங்கன்னா பின்னாடி ஆவியாயிரும். அதே போல் பார்த்தீங்கன்னா மருந்து தேவைக்கு வாங்கிக்கிங்க. நிறைய பேர் வாங்கி வச்சுருவாங்க, 1 லிட்டர் கணக்கு வாங்கி வச்சுருவாங்க. அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுறது என்னன்னா அந்த கெமிக்கல் வந்து ஆவியாயிரும். பெட்ரோல் எப்படி ஆவியாகுதோ அதே மாதிரி இதுவும் ஆவியாயிரும். அளவாக தேவைக்கு வாங்கிக்கிங்க, எப்பவுமே மருந்து கிடைக்கும். வெயில் டைமில் அடிக்காதீங்க. 100 பேர் அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வெயில் அடிக்கிறாங்க, 12 மணி 1 மணிக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கக்கூடாது, ஆவியாயிரும், பின்னாடியே ஆவியாகி போயிடும். அப்புறம் சொல்லு வேலை செய்யப்பா அப்படிம்பாங்க. முடிஞ்ச அளவு காலைல 6 மணிக்கு ஆரம்பித்து 8 மணிக்குள்ள அடித்து முடிச்சிருங்க. சாயந்தரம் 4 மணிக்கு ஆரம்பித்து 6-7 மணி வரைக்கும் அடிங்க.
மதிய டயத்தில் எப்பவுமே அடிக்காதீங்க, தவிர்த்துருங்க. ஏன்னா வெயில் அடிச்சிங்கன்னா இது மருந்து வந்து ஆவியாகி போயிடும். பகலில் வந்து மோடம் போட்டிருக்கு, வெயில் இல்லை அப்படின்னா பகலில் நீங்கள் 1 மணிக்கு கூட அடிக்க ஒன்றும் தப்பு இல்லை. மருந்து அடிக்கிற போது நமக்கு வந்து இள நேரமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. வெயில் அடிக்கக்கூடாது. அது நீங்கள் எப்போ அடித்தாலும் பரவாயில்ல. இன்னொரு விஷயம் வந்து எந்த மருந்தோட கலந்து அடிக்கக்கூடாது. கலந்து அடிச்சிங்கன்னா 50% தான் வேலை செய்யும், முழுமையாக வேலை செய்யாது. இது முழுமையாக பார்க்கணும், நீங்கள் தனியாக தான் அடிக்கணும். தொடர்ந்து நீங்கள் எத்தனை முறை வேணாலும் யூஸ் பண்ணலாம். 7 நாளைக்கு ஒரு முறை எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருங்க. 40 முறை 50 முறை யூஸ் பண்ணுங்கள். இது எக்ஸ்ட்ரா போகிறதுனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டுறாது கண்வழி காட்டுக்கு. சரிங்களா? விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு தெரியாமல் நிறையா உரங்களை கொண்டு போய் கொடுக்குறாங்க, நிறையா மருந்து அடிக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ண தேவையில்லைங்க. அதிகப்படியான உரங்களை நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறப்ப வந்து சாயலில் வந்து பிஹெச் லெவலில் கூடிக்கும் இல்லை குறைஞ்சிக்க. மனுஷனுக்கு எப்படி சுகர் ப்ரெஷர் ஒரு லெவலில் இருக்கணுமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாயல்லையும் பிஹெச் லெவலில் இருக்கணுங்க. நீங்கள் அதிகப்படியான உரத்தை கொண்டு போய் கொடுத்தா மட்டும் பயிர் எடுத்துக்காது. பயிர் எடுத்துக்கணும்னா பிஹெச் லெவலில் வந்து நார்மலாக இருக்கணுங்க. அதாவது 7ல் இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 10ல் வச்சுருப்பாங்க, இல்லை 15ல் இருக்கு, இல்லை கம்மியாக இருக்கும். அதிகப்படியாக உரம் கொடுக்குறதுனால தான் இப்போ ஒரு மண்ணே கெட்டு போகுதுங்க. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து எல்லாத்துலேயும் வைரஸ் விழுந்துருச்சு. மிளகா செடி மாதிரி இப்போ தக்காளியில் வந்து எல்லாமே வைரஸ் ஆகி போச்சு. தக்காளி விளையும் இல்லை, மரத்து கம்மியானதுனால விலையில்லாமல் போச்சு. அந்த வைரஸ் வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மண்ணு கெட்டு போனதான் காரணம். நீங்கள் கொண்டு போய் ரசாயனமாக கொண்டு போய் களைக்கொல்லி அடிச்சுக்கிட்டு மறுபடியும் யூரியா கொண்டு போய் போட்டு ரசாயனம் கொண்டு போய் கொட்டினீங்கன்னா மண்ணோட இயல்பு நிலை மாறிக்கும். பிஹெச் நிலையில் பார்த்தீங்கன்னா கைக்குள்ளே போயிடும், பயிர் எதுவுமே எடுத்துக்காது. இது ஒரு ரீசன். கண்வலிக்கு அதே தாங்க. கண்வலி இந்த வருஷம் ஊற மாட்டேன்னு சொல்லி போட்டு கொண்டு போய் உரத்தை போடுறாங்க, போறான்னு போடுறாங்க, சீன்னு போகிறாங்க, அதை போகிறாங்க, இதை போகிறான்னு கொண்டு கணக்கு கணக்கு இல்லாமல் தள்ளிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிகப்படியான உரங்களை கொடுக்கக்கூடாது, பயிர் எடுத்துக்காது. நீங்கள் என்ன தான் கொண்டு போய் உரத்தை போட்டால் பயிர் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இழந்துருங்க. அது வந்து ரொம்ப ஆபத்தாக போயிடும், சுத்தமாக பிஞ்சு ஊறாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, உங்கள் சாயலை டெஸ்ட் பண்ணுங்கள். எந்த உரம் கொடுத்தா பயிர் வேலை செய்யணும்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி உரம் கொடுங்க. இந்த மாதிரி ஐக்கியாவோ அல்லது குறைஞ்ச போகக்கூடிய சூழ்நிலை இதை நியூட்ரல் பண்ணுறதுக்கு சில உரங்கள் இருக்குது, சில மருந்துகள் இருக்குது. அதை நீங்கள் சாயலில் கொடுத்து அந்த நியூட்ரல் பண்ணலாம். அதாவது பிஹெச் லெவலில் நான் நார்மலாக கொண்டு வரலாங்க. இந்த மாதிரி நார்மலாக கொண்டு வந்தீங்கன்னா பிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக ஊற ஆரம்பிச்சிடும். நீங்கள் கொண்டு எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் கண்வழி பிஞ்சை பொறுத்த வரைக்கும் கிளிப்பச்சை நேரத்தில் இருந்தால் தான் ஊறும், கரும்பச்சை நேரத்தில் இருந்தால் ஊறாது. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா காட்டுலேயும் கரும்பச்சை நேரத்தில் தான் இருக்குது. ஏன்னா கிளைமேட் இந்த வருஷம் சரியில்லை, மழை பொழிவு இல்லாதனால கிளைமேட் ஒத்து போகிறதுனால இந்த மாதிரி ஆகிக்கிச்சு. இப்போ மழை இருந்தால் எப்படி வேலை செஞ்சுருக்கோமோ அதை எப்படி நம்ம செயற்கையாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு மழை காலங்களில், அதாவது மழை டயத்தில் ஒரு பயிர் எப்படி இருக்கும், சாயலோட பிஹெச் லெவல் என்ன கண்டிஷனாக இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான உரங்களை கொடுக்கணும். இப்போ மார்க்கெட்டில் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சுங்க. இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம செயற்கை நிகழ வைக்கலாம். அதாவது இப்போ செயற்கையான மழை பெய்கிற மாதிரி, இப்போ மழை பெஞ்சா ஒரு சாயல் என்ன லெவலில் இருக்குமோ அதே மாதிரி ஒரு சில உரங்கள் இருக்குது. மழை பெஞ்சா என்ன கண்டிஷனில் மண் இருக்குமோ அதை பயிர் எப்படி வேலை செய்யுமோ அதே மாதிரி சில உரங்களும் சில மருந்துகளும் இருக்குது. அதை சாயலில் கொடுத்து மேலே ஸ்ப்ரேயிங் கொடுக்குறப்ப மழையில் எப்படி சீதோஷ நிலை இருக்குமோ அதே சீதோஷ நிலை ஏற்பட்டு பிஞ்சு ஆட்டோமேட்டிக் ஊற வைக்கும். சில மருந்துகளும் இருக்குது, சில உரங்களும் இருக்குது. அது சாயலில் கொடுத்தோம்னா எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக் நடக்குங்க. உங்கள் சாயலில் பிஹெச் லெவல் என்ன கண்டிஷன் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு அட்டை இருக்குது. பிஹெச் லெவலில் டெஸ்ட் பண்ணக்கூடிய அட்டையை வாங்கி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
எச்சாவோ கம்மியாக இருந்ததுன்னா இதை நியூட்ரல் பண்ணுறதுக்கு உரங்கள் இருக்குது, வாங்கி கூட விடுங்க, நியூட்ரல் ஆகிக்கும். ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் செய்யுங்க. உரங்களை பொறுத்த வரைக்கும் அளவாக கொடுங்க, எக்ஸ்ட்ரா கொடுக்காதீங்க, தேவையில்லாமல் கொடுக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கண்வலி செடிக்கு மழை காலங்களில் தான் அதிகப்படியான நோய்கள் ஏற்படும், ஹெவியான டோஸ் கொடுக்க வேண்டிய வரும். இந்த மாதிரி மழை இல்லாத டயத்தில் நார்மலான மருந்தை அடிங்க. அதாவது எக்ஸோகோனாசல், கேப்டான் இந்த மாதிரி கெமிக்கல் கொடுத்தாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக பிஞ்சு ஊற ஆரம்பிக்கும். கூட வந்து ஆன்டிபயோட்டிக் கலந்துட்டு வாங்க, மைசின். அதே போல் எக்ஸோகோனாசல் வந்து தவறாமல் யூஸ் பண்ணிட்டு வாங்க. மேலே முடிஞ்ச கீழேயும் கொடுங்க. இந்த எக்ஸோகோனாசல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பிஞ்சை வந்து நேராக வரக்கூடிய வேலையை செய்யும். அதே போல் கால்சியம் கீழேயும் கொடுத்து மேலேயும் ஸ்ப்ரேயும் கொடுங்க. கீழே வந்து கால்சியம் நைட்ரேட் கொடுங்க. மேலே வந்து கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபார்மில் கிடைக்குது, திரவ வடிவில் கிடைக்குது. அதை வாங்கி டேங்க் 15 to 20 milli கொடுக்கலாம். போரான் வந்து கீழேயும் கொடுத்து மேலேயும் ஸ்ப்ரேயும் கொடுங்க. போரான் பொறுத்த வரைக்கும் பவுடர் ஃபார்ம்லையும் கிடைக்குது, லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்குது. உங்களுக்கு பவுடர் காட்டி லிக்விட் தான் சடனாக வேலை செய்யும். பயிரில் வந்து உடனே எடுத்துக்கும், கிரகிச்சுக்கும். பவுடர் வந்து பயிர் கிரகத்துக்கு லேட்டாகும். அதனால் உங்களுக்கு லிக்விடு வாங்கி மேலே ஸ்ப்ரேயும் கொடுத்து லிக்விடை கீழே சாயலையும் கொடுங்க, பெஸ்ட்டாக இருக்கும். பொட்டாசியம் ஸ்ப்ரேயிங் கிரேடு வாங்கி இலவிலேயே தெளிங்க, லிக்விட் ஃபார்மில் கிடைக்குது. சாயலில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட்டு இல்லைன்னா பொட்டாசியம் சோனேட் இந்த மாதிரி கொடுங்க. இதெல்லாம் கொடுக்குறப்ப பிஞ்சுகள் உங்களுக்கு ஊற ஆரம்பிக்கும். கிளிப்பச்சா நிறத்துக்கு மாறுறதுக்கு சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் மேலே ஸ்ப்ரேயிங் கொடுத்து கீழே சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கலாங்க. அதாவது கடல் பாசி கீழேயும் கொடுத்து மேலேயும் கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக் கிளைமேட்டை வந்து சீதோனை வச்சுருக்கேன். இந்த பிஹெச் லெவலில் சாயலில் சில உரங்கள் இருக்குது, சில மருந்துகள் இருக்குது. உங்கள் கம்பெனிக்கான அதுக்குன்னு பிஹெச்சில் நியூட்ரல் பண்ணுறதுக்கு பிஹெச் பேலன்ஸ் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதில் வாங்கி நீங்கள் சாயலில் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டை வாங்கி பிஹெச் லெவல் என்ன கண்டிஷனாக இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பிஹெச் லெவல் நியூட்ரலில் இருந்ததுன்னா உரங்கள் கொடுக்க தேவையில்லை. நியூட்ரல் இல்லாமல் அதிகமாக கம்மியாக இருந்ததுன்னா அந்த பிஹெச் பேலன்ஸில் வாங்கி நீங்கள் சாயலில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிஹெச் லெவல் பேலன்ஸ் ஆகிக்கும். ஆட்டோமேட்டிக்காக பயிர் வந்து ஒரு உரத்தை வந்து எடுத்துக்கலாம். இந்த பிஞ்சுகளை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஊற ஆரம்பிக்குங்க. இந்த பூவுக்கு மட்டும் சில டானிக்கள் யூஸ் பண்ணணும். சொல்ல ஒரு அடிங்க, அமினோ ஆசிட் ஒரு அடிங்க, சீவிட் எக்ஸ்ட்ராக்ட் ஒரு அடிங்க, ஹோமோபர்சன் ஒரு அடிங்க. இந்த மாதிரி டானிக்கள் அடிங்க. மழை காலங்களை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. அதாவது அடமழை பெய்யக்கூடிய காலங்களில் மட்டும் இந்த டானிக் ஐட்டங்களை அடிக்கக்கூடாது. அதாவது பயிருக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியதை அடிச்சுக்கலாங்க. மைக்ரோநியூட்ரியன், போரானு, பொட்டாசியம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பயிருக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இதில் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாங்க. அதே போல் மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சாலையில் கொடுக்கக்கூடிய ஒரு நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா சாயலில் வந்து கீழே போயிடும், நியூட்ரல் ஆகி கீழே கொண்டு போயிடும். இந்த மழை காலங்களில் என்ன பண்ணணும்னா நீங்கள் கொரோனா வடியில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ட், அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா கொரோனா வடியில் கிடைக்குது, ஆர்கானிக் பொட்டாஸ் கொரோனா வடியில் கிடைக்குது. இதில் வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணி செடி செடிக்கு போட்டு விட்டீங்கன்னா கீழேயும் போகாது, நின்று கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டே இருக்கும், பயிரும் கொஞ்சமாக எடுத்துக்கும். மழை காலங்களில் இந்த மாதிரி மூட்டை உரங்களை போட ஆரம்பிங்க. வெயில் டயத்தில் மட்டும் நீங்கள் வாட்டர் செலவு கொடுத்துக்குங்க, சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணி ஏதாவது டீட்டெயில் வேணால் நேரில் விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. சொல்ல பொறுத்த வரைக்கும் சில கடைகளை கிடைக்க விசாரித்து வாங்கிக்கோங்க. கிடைக்கலன்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். அம்பளிக்கில் தான் கடை இருக்குது. மூலனூர் களிமந்தி அம்பளிக்கை விவசாயிகள் தான் கண்வெளி போகிறோம். தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இல்லை. அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க முடிஞ்சளவு நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க டானிக்கு. அடுத்து வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு டானிக் பற்றி பார்க்கலாம்.